பாளையங்கோட்டையில் ஹோட்டல் நெல்லை சரவணபவாவின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நெல்லையில் புகழ்பெற்ற சைவ உணவகமான ஹோட்டல் நெல்லை சரவணபவா பாளை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. நெல்லை சந்திப்பு பகுதியில் பரணி ஹோட்டல்ஸ், நெல்லை டவுனில் சரவணபவா உணவகம் ஆகியவை இந்த குழுமத்தின் சார்பு நிறுவனங்கள் ஆகும். பாளையில் உள்ள ஹோட்டல் நெல்லை சரவணபவாவின் ஐந்தாவது ஆண்டு துவக்க விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. துவக்க விழா நிகழ்வில் சரவணபவா நிறுவனத்தின் உரிமையாளர் திரு சரவணன் அவர்கள் கலந்து கொண்டார். பின்னர் அனைத்து பணியாளர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் கடந்த நான்கு வருடம் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்களும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு இருபத்தோரு வகையிலான பதார்த்தங்களுடன் குறைந்த கட்டணத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முதன்மைச் செயலாளர் முரளி மற்றும் மேலாளர்கள் ராகவன், ஸ்டாலின், சுப்பிரமணியன், வெங்கடேஷ், முருகன், தர்மராஜ், கணபதி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வாடிக்கையாளர் அனைவருக்கும் ஐந்தாம் ஆண்டு ஆரம்ப விழா நன்றி. அஹ், தொடர்ந்து எங்களுக்கு வாடிக்கையாளர்கள் ஆதரவு கொடுத்தமைக்கும் மிக்க நன்றி. அஹ், இன்றைக்கு வந்து மதிய உணவு அஹ், எண்பத்தைந்து ரூபாய்க்கு இருபத்தோரு வகையான உணவுகள் பரிமாற உள்ளோம். அஹ், அனைவரும் வருக.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.